உயர்ந்தவை என்றும் தண்ணீர் போன்றே உலகம் முழுதும் நன்மை பயக்கும். தண்ணீருக்கென்று தனி உருவம் கிடையாது, தனி நிறமும் கிடையாது. தான் சேர்ந்த பாத்திரத்தின் உருவத்தையே அது அடைகிறது. பெரிய அல்லது சிறிய என்று எந்த வழிகளில் ஊற்றினாலும் தண்ணீரானது எல்லா இடங்களிலும் சமமாக பரவும். ஒருபடி மாவு கொள்ளக்கூடிய பாத்திரத்தில் திணித்து அழுத்தினால் 1.25 படி மாவையும் அடைத்து விடலாம். 1 லிட்டர் காற்று கொள்ளக்கூடிய ஒரு பலூனில் அழுத்தி திணித்தால் 1.25 லிட்டர் காற்றை அடைக்க முடியும். ஆனால் என்னதான் அழுத்தினாலும் 1 லிட்டர் தண்ணீர் கொள்ளக்கூடிய இடத்தில் 1.25 லிட்டர் தண்ணீரை அடைக்க முடியாது. திரவப் பொருளின் சுருங்கா இயல்பு என்று இதற்கு பெயர். இதையே ஔவையார் பாடுகிறார். ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி தோழி நிதியும் கணவனும் நேர்படினும் தத்தம் விதியின் பயனே பயன். என்னதான் ஆழத்தில் அழுத்தி மொண்டாலும் ஒரு நாழி கலத்தில் 4 நாழி மொள்ள முடியாது. நிதியும் நல்ல கணவனும் அமைந்தால் கூட விதிப்படிதான் வாழ்வு அமையும். இயற்கை என்னும் பேராற்றலை லாவோத்சு நீருடன் ஒப்பிடுகிறார். நீர் எல்லா இடங்களிலும் சமமாக பரவும். தனக்கென எந்த தனித்தன்மையும் இல்லாமல் இருக்கும். நீரின்றி உலகம் இயங்காது. எனினும் நீர் தன்னை பற்றி பறைசாற்றிக் கொள்வதில்லை. எங்கும் படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் முக்குணங்கள் கொண்டதாக இயற்கை இருப்பினும் அதன் அடிப்படை காத்தல் என்னும் குணமாகவே உள்ளது. காப்பதன் பொருட்டே படைத்தல், அழித்தல் இரண்டும் நிகழ்கின்றன. திட, திரவ, காற்று என 3 நிலைகளில் நீர் இருந்தாலும் அதன் அடிப்படை குணம் நீர் என்பதே. உறையும் போது திட நிலையை அடைந்து அது பனிக்கட்டியாகிறது. கொதிநிலையில் அது ஆவியாகிறது. பனி உருகும் போது நீராவியாகிறது. ஆவி குளிரும் போது நீராகிறது. கொடுப்பது என்னும் உயர்வு நிலை கருணையாகிறது. அரசின் உயர்வு நிலை சமச்சீரான ஒழுங்காகிறது. தன்னை பின்னிறுத்தி கொண்டு நலன்களை மட்டும் பிறருக்கு அளிப்பதாலேயே இந்த உயர்வு நிலை நீரோடு ஒப்பிடப்படுகிறது.